நிறைவேறாததால் வளர்ச்சிப் பணிகள் பாதிப்பு. ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் ஓசூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதியன்று நடைபெற்றது. அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி மற்றும் சாந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 16 கவுன்சிலர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கூட்டம் தொடங்கியதும் திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதம் செய்தனர். தொடர்ந்து திமுக கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கான அஜெண்டாவை ஓசூர் திமுக எம்எல்ஏவான பிரகாஷுக்கு வழங்கவில்லை என வாக்குவாதம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக கவுன்சிலர் முரளி, துணைத் தலைவர் நாராயணசாமி தனியாக அறையும் நாற்காலியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது அது அகற்றப்பட்டதால் அவருக்கும் தலைவருக்கும் கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலால் கடந்த 3 கூட்டங்களில் வளர்ச்சி பணிகளுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் ஓசூர் ஒன்றியத்தில் கடந்த 6 மாதங்களாக மக்களுக்கான எந்த வளர்ச்சி பணிகளும் நடைபெறாமல் உள்ளது. மக்கள் பணி செய்வதற்காக வெற்றி பெற்று வந்தால் தற்போது பொதுமக்கள் தங்களை கேள்வி எழுப்புகிறார்கள் என வாக்குவாதம் செய்தார். அப்போது அதிமுக மற்றும் திமுக கவுன்சில்களுக்கு இடையே கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த கூட்டத்தில் மொத்தம் 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேற்கொள்ள 21 தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டது. பெரும்பான்மையாக அதிமுக கவுன்சிலர்கள் இருந்த நிலையில் அதிமுக துணைத் தலைவர் மற்றும் தேமுதிக கவுன்சிலர் என 2 பேரும் திமுகவினரோடு சேர்ந்ததால் எந்த தீர்மானத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. இதனால் ஓசூர் ஒன்றியத்தில் வளர்ச்சிப் பணிகள் செய்வதில் மந்த நிலை ஏற்பட்டுள்ளது.
சரி, எதுக்கு அப்போ அர்ஜென்ட்டா சரி, ஓகே கேட்குறோம்.
எம்எல்ஏக்கு
அர்ஜென்ட்டா வந்து ஏன் எம்எல்ஏ நீங்க தகவல் கொடுக்கல?
ஏன் எம்எல்ஏக்கு தகவல் கொடுக்கல நீங்க? ஏன் அஜெண்டா போய் கொடுக்கல நீங்க?
ஏன் அவ்வளோ அவசரம் கூப்பிடணும்? அவ்வளோ அவசரம் கூப்பிட்டு எதுக்கு? உங்களுக்கு எல்லாருக்கும் சர்வே பண்ணிட்டு தானே வைக்கணும்.
உடனே அந்த ஏவோ சஸ்பெண்ட் பண்ணுங்க. விடுவ சார், உடனே அந்த யாருக்கு ஏவோ சஸ்பெண்ட் பண்ணுங்க.
இல்ல, எல்லாருக்கும் சர்வே பண்ணிட்டு தான் வைக்கணும். நீங்க மீட்டிங்க 30 நாள் ஆச்சு.
இல்ல, நீங்க கொடுக்கலன்ட்டு அவங்க இதாக்கி ஒரு மீட்டிங் வந்து
இது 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 எடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்ஷன் எடுங்க. இதெல்லாம் வைச்சான்னு கிட்ட ஆகிறது எடுங்க.
இது வந்து இது வந்து ப்ரொசீஜர் எடுக்கணும், அவ்வளவுதான்.
கவுன்சிலர் 16 கவுன்சிலர் எடுங்க, ஆக்ஷன் எடுங்க.
சார், ப்ரொசீஜர் என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்றோம் நம்ம, சரிங்களா? எம்எல்ஏ தகவல் கொடுக்கணுமா இல்லையா? அஜெண்டா கொடுக்கணுமா இல்லையா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது சொல்லுங்க, அப்புறம் வந்து அடுத்தடுத்து பேசலாம்.
அதான் கொடுத்தாச்சு
அப்புறம் எனக்கு வந்து கேக்குறாங்க, சொல்லுங்க அந்த ரீசன்.
அதான் இப்ப கேட்டுட்டு குமார் ஏன் கேட்கல,
எல்லாம் வேலை எல்லாம் உள்ள வேலை பண்றீங்க, இது பண்ணுங்க. அது
என்ன வேலை இது பண்றேன்?
என்ன வேலை?
இல்ல உள்ள வேலை என்ன உள்ள வேலை தப்பால அவங்க கொடுத்த தப்பால் கொடுத்தாங்க கேட்டு கேட்டேன், நான் கேட்டேன்.
அப்புறமா ஏன் தகவல் கொடுக்கல எங்களுக்கு? எம்எல்ஏக்கு ரீசன் சொல்லுங்க எங்களுக்கு. உள்ளே வேலை வந்து பண்றதுக்காக இது பண்றதுக்காக உங்ககிட்ட ரூம் எனக்கு கொடுத்தீங்க நீங்க?
இல்ல கொடுத்தாரு. அவங்க ரூம் ஒன்றும் கொடுக்கல மேடம்.
நேற்று போடலையா?
அவங்க வந்தாங்க, உட்காந்து ஆஃபீஸ்ல வந்தாங்க, உட்காந்தாங்க மேடம்.
ஏன் ஆபீஸ் சேருக்குதா? 16 பேர் கொடுங்க ரூம் எங்களுக்கு.
சரி, நீங்க கேட்டு சொல்லிட்டீங்கன்னா கொடுக்கலாம்.
ஏன் 4.5 வருஷமா சார், ஏன் சார் 4.5 வருஷமா எல்லா கவுன்சிலர் கொடுக்கல? 4.5 வருஷமா சார் எல்லா கவுன்சிலர் கொடுக்கல பண்ண.
கொடுங்க கொடுங்க. அங்களுக்கு 16 பேர் கேக்குறாங்க, அங்களுக்கு கொடுங்க ரூம்.
செய்யலன்னா செய்யறதில்ல, கையெழுத்த போடுறதில்ல. 7 கவுன்சிலர் யாரும் போடுறதில்ல, அப்படியே போயிடுது.
யார் போடுறாங்க?
ஏன் என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஈக்குவலா போடுறாங்க இல்லையா? போடல இல்லையா கையெழுத்த?
யார் சொன்னது ஈக்குவலா போடுறாங்க?
இப்ப ஈக்குவலா போடுறது அஜெண்டா கொடுக்குறாங்க, போடுங்க.
ஈக்குவலா இல்லப்பா,
இல்ல, ஏன் 4
ஏதோ
நான் கேள்வி
வருஷமா ஈக்குவலா
ஒண்ணு யார்
கேட்கிறேன்.
போடல?
ஏதோ ஒண்ணு
இல்ல, நீ அது சொல்லாத. ஈக்குவலா போடல, ஈக்குவலா
நான் ஒன்றும் சொல்ல சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, 4 வருஷமா ஏன் போடல ஈக்குவலா?
போடல. நீ எங்க போட்டாங்க ஈக்குவலா? 25 லட்சம் 30 லட்சம் போட்டாங்க.
இப்ப ஈக்குவலா ஒர்க் கொடுக்க சொல்லி ஒர்க் கொடுக்க சொல்லி 3 தீர்மானம் கேட்டாங்க.
நீ ஈக்குவலா எங்க போட்டாங்க நீ?
ஒருத்தர் ஒர்க் கொடுக்கறது இல்ல,
நீ அது சொல்லாத நீ.
இல்ல சார், இது
ஒர்க் கொடுக்கறது இல்ல, எல்லாரும் கையெழுத்து போடுறது இல்ல. இப்ப வைஸ் சேர்மன் கேட்ட பிரச்சனை யாரும் போடுறது இல்ல, 7 பேர் தான் போடுறது.
சார் வீடியோ எம்எல்ஏக்கு அஜெண்டா கொடுக்கல. எப்படி நாங்க எம்எல்ஏக்கு தகவல் சொல்லலாம்? எப்படி நாங்க கையெழுத்து எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
அது பிஓ கேளுங்க, யார் கொடுக்கலன்னு பிஓ கேளுங்க.
அது நீங்க நாங்க என்ன சொல்றோம் போய்?
சேர்மன் எடுத்து போய் கொடுக்க முடியுமா எம்எல்ஏக்கு?
யாரு சார்?
சேர்மன் எடுத்து போய் கொடுக்க முடியுமா எம்எல்ஏக்கு?
சேர்மன் யார்? தலைமை யாரு? தலைமை யார்?
தலைமை யார் சார்?
கையெழுத்து போட்டது யாரு?
தலைமை யார் சார்? யார் கையெழுத்து போட்டாரு?
இல்ல, சேர்மேன் தலைமையில நடக்கிறது, சேர்மேன் தலைமையில நடக்கிறது.
சேர்மன் தானே கையெழுத்து போட்டுருக்காரு.
இதுக்கு முன்ன 3 மீட்டிங் ஆயிடுச்சு.
இந்த வீடு யாரு பொறுப்பு?
யார் கையெழுத்து யார் அப்ப கையெழுத்து போடல இல்லையா?
யாரு மீட்டிங் பொறுப்பு? யாரு? தலைமை யாரு? மீட்டிங் தலைவர் யாரு? மீட்டிங் தலைவர் யார் சார்? மீட்டிங் தலைவர் யாரு? அவரெல்லாம் அனுசரிச்சு வந்து கரெக்டா சொல்லணும். எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்குதா? எல்லாம் இது பண்ணிட்டு கண்ட்ரோல் யாரு? சேர்மேன் யாரு? யார் தலைவர் பேர் வந்திருக்கு? வீடியோ பேர் வந்திருக்குங்க. யார் லெட்டர் போயிருக்கிறது சார்?
அது கொடுத்தாங்க வீடியோ ஆபீஸ்ல இருக்க பியூன் தான் எடுத்து போய்
மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது யாரு சார்? அது எனக்கு தெரியாது.
சார், அது சேர்மன் மாதிரி இருக்கும் சார்.
நீ வீடியோ பியூன் கொடுக்குறாரா இல்ல நீ இவங்க கொடுக்குறா எனக்கு தெரியும். நீங்க தலைவர் யாரு? நாங்க அவங்க தான் கேட்க முடியும் சார்.
அவர் வராங்க, அவர் கேட்டு கொடுங்க.
யார் கேட்குறது சார்?
அவர் வரல, நம்ம அவர் கேட்கணும்.
எங்க சார்? நாங்க வந்து அவர் பெருமை நாங்க தான் சார் கேட்கிறோம். எங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, கேட்கல இல்ல?
6 மாசமா ஒரு பணி பண்ண விடுறதில்ல.
எங்களுக்கு ஒரு தலைமை இருக்குல்ல, அவங்க தான் கேட்க முடியும்.
சேர்மன் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, ஒர்க் கொடுங்க.
நீங்க இது பண்ணுங்க, கேட்கக்கூடாதுல்ல.
ஒருத்தர் ஒர்க் கொடுக்கறது இல்லை, வேலை செய்ய விடுறது இல்லை. 6 மாசம் மேலாம் எந்த அளவுக்குன்னா வீடியோ கூட நேற்று ஆபீஸ் கொடுத்துருக்காரு அவருக்கு.
அதுதான் சப்போர்ட் பண்றாங்க.
வீடியோ ஆபீஸ்ல எங்கேயும் தமிழ்நாட்டுல எங்கேயும் வைஸ் சேர்மன் சேர இல்லை.
ஏன் 4 வருஷமா நாலு வருஷமா ஏன் நாலு வருஷம்
இதெல்லாம் கேட்காத, வீடியோ சொல்லாத நீ. என்ன பண்ண நீ?
இந்த
4 வருஷம் என்ன பண்ண நீ? நீ தானே கேட்டு கொடுத்தா. சரி, நீ என்ன பண்ண நீ? 4 வருஷமா என்ன பண்ண நீ? இப்ப என்ன கேட்கிறீங்க? சரி, நாங்க கொடுத்தோம்.
6 வருஷமா வேணாம்.
ஏன் வீடியோ சொல்ற நீ?
மக்கள்
4 வருஷமா என்ன பண்ண நீ? மெஜாரிட்டி நீ தானே கொடுத்தது. சரி, நாங்கள கொடுக்குறோம்.
இல்ல, லாஸ்ட் டைம் நீங்க தானே கொடுத்தீங்க.
இல்ல, நாங்கள கொடுக்குறோம்.
லாஸ்ட் டைம் வேணாம்னு சொன்னாங்க.
நீ என்ன சொல்ற நீ?
இப்ப வேணான்றா இல்லையா?
இல்ல, நீ
நான்
நீ சொல்லாத, நீ சொல்லி நீ உக்காருங்க. நீ சொல்லி உக்காரு. வீடியோ சொல்ற நீ, வீடியோ கொடுத்தா நீ தான் பேசுற. 4 வருஷமா என்ன பண்றது நீ? மெஜாரிட்டி வந்து ரூம் கட்ட நீ ஆபீஸ் வச்சு நீங்க. அப்ப நாங்க கேட்டோமா? நாங்க கேட்டது இது பண்ணீங்களா? இப்ப மட்டும் சொல்றீங்க வந்து வீடியோ இன்னொரு பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாருன்ட்டு. 4 வருஷமா என்ன பண்றீங்க நீ? 4 வருஷமா கொடுத்தால, சேரு கொடுத்தா, ஆபீஸ் கொடுத்தா, எல்லாம் கொடுத்தா. நான் கேட்டோம் ஆபீஸ் உன்ன கேட்கறது
இப்ப நான் அவங்க தான் கேட்கிறேன், உன்னே கேட்கல.
இல்ல, நான் பதில் சொல்லணும் இல்லையா?
நீ பேசிக்கிற. 7 பேர் நீ எதுக்கு கையெழுத்து போடுறீங்க? நீ எங்க நீ போடுறோம். எங்க வந்து நீ ஏன் பேசிக்கிற? நீ பேசுற நீ பின்ன நீ தானே சொன்னது 7 பேர் வந்து கையெழுத்து போடுறாங்க, மீதி போட மாட்டாங்க.
எங்க
நீ நியாயமா நடந்துக்கோ, எங்களுக்கு என்ன போய்
நியாயமா நடந்ததா?
சண்டை போடுறது எங்களை மீட்டிங் கூப்பிடல. நாங்க கேட்டது ஒரு கேள்வி, எம்எல்ஏ கொண்டு கொடுக்கல. ரெண்டாவது வந்து 30 நாளுக்கு என்ன அவசரம்? எதனா வில்லேஜ்ல வந்து எமர்ஜென்சி கலரா வந்துச்சா, இல்ல எமர்ஜென்சி எதனா அடிக்கடி வந்துச்சா, இல்ல எமர்ஜென்சி எதனா வந்துச்சா, அப்போதான் வந்து அவங்க அர்ஜென்ட்டா வந்து அது போடணும். ஓகேவா? அதான் சார் வந்து அர்ஜென்ட் வந்து
ఎన్ని అడిగినా మేము కొన్ని అందుకు ఈక్వల్ అయ్యండి, ఈక్వల్ అంటే అడిగినాం లేదా? ఏం చేసేది వాళ్ళు?
సార్ 4.5 నుంచి వేయలేదా? మేము ఏం కూడా మీరు పాస్ చేయలేదా? మేము అన్నింటిలో వేసినాము 4.5 ఏళ్ళ ఇంకా కలరా వచ్చిందా, ఏదైనా ఎమర్జెన్సీ వచ్చి ఇది వచ్చిందా, అప్పుడు ఎమర్జెన్సీ ఒక మీటింగ్ వేయాలా, 30 నాలుగు ఉంటుంది. ఇప్పుడు అంతా రూల్స్ చేయాలి. 4.5 ఏళ్ళు ఇంకా వేయలే. ఎలక్షన్ వచ్చేసింది, చిన్న అర్జెంట్ వేయడం ఒక నెల అయ్యా దాన్ని అనుకుంటుంది. ఎవరైనా వేసిరా? మాకు టైం ఉంది, ఇంకా 60 దినాలు కాలే. ఇదే వీడియోలు ఇదే ఇది అందులో అప్పుడంతా రూల్స్ లేదా? మా ప్రజలు అడుగుతాము
మేము ఏదైనా కూడా అదే పాస్ చేసి కదా.
తెలుగు పాస్ చేయాలి కదా. అజెండా చూడండి, 4.5 మీకు ఎన్ని వేసినాము, ఎన్ని మీరు వేసి పాస్ చేసుకోలేదు ఎట్లా సార్? అదంతా ఎత్తాను సార్. ఇప్పుడు ఎన్ని వేసినా వాళ్ళు ఎన్ని వేసి పాస్ చేసినారు, ఆయన మేము ఎన్ని అంతా అదంతా ఏం సార్? అదంతా చూపిస్తారు సార్ మీటింగ్. ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாதம் 3 நாள் என்ன ஆச்சு? இல்லை எதனா வந்து ஊரில் எதனா இதாகிடுச்சா, இல்லை எது மழை புயல் வந்து எதனா ஏறி வந்துச்சா, இதுக்கு தான் வந்து இது பண்ணுறேன். அர்ஜென்ட் மீட்டிங்னா அதுக்கு வைக்கணும். கண்டிப்பாக ஏதோ வைக்கணும். அவங்க எல்லாம் கூப்பிட்டு வாங்க, ஒரு மாதிரி பாருங்க.
அந்த பொருள் தான் பார்க்கணும். திருக்குறளில் படிச்சுட்டு
ஒரு 517 514 வந்து என்ன சொல்லுங்க? 514 பொருள் என்ன ஆயிடுச்சு? அதான் போன மீட்டிங் தான் சொல்லுங்க. போன மீட்டிங் என்ன ஆயிடுச்சு? என்ன?
Thanks.
என்ன கேட்கணும்?
செலவினம் மேற்கொண்டமைக்கு மன்ற அங்கீகாரம் போடுதல். மின் கட்டண தொகை ஈர்ப்பு பராமரிப்பு. மின் கட்டண தொகை 1,47,525. ஈர்ப்பு பராமரிப்பு 1,16,539.
எப்படி ரெண்டு ஒரே இதில் சொல்றீங்க? இல்லை இல்லை, நீங்க வந்து பெட்ரோலு ஓகேவா, அது வந்து இவருக்கு கொடுக்குறீங்க. யாருக்கு கொடுக்குறீங்க? பெட்ரோல் பங்க் கொடுக்குறீங்க. இது வந்து மின் கட்டணம் வந்து கவர்மெண்ட் கட்டணம். போர்டு இருக்கு மேடம், அது இவ்வளோ நீங்க எப்படி ஒரே இதில் வந்து 512 ஒரே பொருளை எப்படி வந்தீங்க?
அப்புறமா பிடிஓ, அப்புறம் வைஸ் சேர்மேன், அவங்க 3 பேர் ஒரே கமிட்டி. எஸ்சி நெட்டு ரொம்ப எங்களுக்கு இது பண்ணுறாங்க. வேலை சேர்க்கறக்கே விட மாட்டாரு.
வேற என்னம்மா பிரச்சனை?
வேற அதே பிரச்சனை. மினிட்ல தான் சைன் போட்டாலும் எல்லா மக்கள் எங்களை தான் கேட்குறாங்க. ஏ வேலை இது போர் போடணும், அப்புறம் ரோட்ஸு அதெல்லாம் எங்களை தான் கேட்குறாங்க. வைஸ் சேர்மேனே கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க.
இப்போ 4.5 வருஷமா இல்லாத பிரச்சனை இப்போ எப்படிம்மா இந்த மாதிரி வருது?
4 வருஷமா என்னக்கா பிடிஓ மேலே பிட்டிஷன் கொடுத்தாரு. அப்புறமா எதை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. சேர்மேன் மேலே பிட்டிஷன் கொடுத்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் சேர் எடுத்து போட்டோமா, அதுக்கு தான் எங்கள் மேலே இந்த மாதிரி பண்ணுறாங்க.
என்னம்மா பெட்டிஷன் அது?
சேர்மேனோ பஸ் இது ஜீப்பில் திருக்குறாங்க, ஆக்குபேஷன் பண்ணுறாங்க, சேர்லுக்கு ஒன்று ஆக்குபேஷன் பண்ணுறாங்க அன்னிட்டெல்லாம் பிட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் சார் வந்து சேரு டேபிள் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
மேடம், கவுன்சிலர் ஒருத்தர் நீங்க ரெண்டு பேரும் சேருக்கு கேபின் சண்டை போட்டுக்கிட்டு வளர்ச்சி பணிகள் எதுவுமே நடக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
உங்க பதில் என்ன? உங்க பதில் என்னன்னு சொல்லுங்க.
எங்கள் பதில் மக்களுக்கு நாங்கள் வேலை பண்ணணும்.
இப்போ அவர் ஃபீல்டுக்கு போய் கவுன்சிலர் வந்து நாங்க எப்படி அடுத்த மூஞ்சி காட்டுறது மக்கள் மத்தியில அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஆமாம். ஆ, நான் என்ன செய்யணும், 2 பேர் 3 பேர் தான் வேலை செய்யறதுக்கு விட மாட்டாரு.
நீங்க என்ன சொல்றீங்க அவருக்கு?
யார் யார் வரமா?
வைஸ் சேர்மேன், எம்எல்ஏ, பிடிஓ.
ஆ ஆ இது சம்பந்தமா நீங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்தீங்களா?
என்ன சார்?
கலெக்டர் என்ன பதில் வந்திருக்கு?
கலெக்டர் கொடுத்துருக்கணும். அங்கே நீங்கள் 2 பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வைஸ் சேர்மேனும் சேர்மேன் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பீடுவோனா பிடிஓ சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அம்மா, சேர்மனும் நீங்க வந்து ஒரே கட்சியில இருக்கிறீங்க, எதுக்கு நீங்க ஒத்துமை இல்லாத இருக்கிறீங்க?
ஆமாம், 2
அவங்க கூட
கம்யூனிஸ்ட் அங்கே பக்கம் சேர் போயிட்டு அப்புறமா எங்க எஸ் யூனிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க.
யார் கூட சேர்ந்துக்கிறது சொல்லுங்க முதல்ல.
எம்எல்ஏ
எம்எல்ஏ பேர் அம்மா, உங்க தொகுதி எம்எல்ஏ பேரு?
ஒய் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 6 மாசமா ஒசூர் யூனியனில் எந்த நல்ல திட்ட பணிகளும் நடக்கல. இதுக்கு என்ன காரணம்னா, முழுக்க அந்த வைஸ் சேர்மனுக்கு 2 பேருக்கும் சண்டை. அவர் கூட ஒரு 7-8 கவுன்சிலர் துணை போய் மினிட் புக்கில் கையெழுத்து போடுறதில்ல. 7 பேர் மட்டும் தான் போடுறோம். 16 பேரில் இன்னைக்கு 1,60,00,000 ரூபாய்க்கு வேலை வச்சாங்க. ஏதாவது இதில் மிஸ்டேக்காக இருந்தால் அந்த தீர்மானம் கேன்சல் பண்ணிட்டு மீதி பாஸ் பண்ணலாம். ஒரு ஒரு கவுன்சிலர் 10-10 லட்ச ரூபாய் தீர்மானம் வச்சாங்க சேர்மேன். அது கூட ஒரு 6 மாசமா மீட்டிங் வராங்க, அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடுறாங்க, மினிட் புக்கில் கையெழுத்து போடுறதில்ல.
அதிகமான ஃபண்ட்ஸ் இருக்குது, வேலை செய்யணும்னா முடியல. இதுக்கு தமிழக முதலமைச்சரும் கலெக்டர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது நடவடிக்கை எடுத்து எதுக்காக இவங்க கையெழுத்து போடாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்க? வைஸ் சேர்மனுக்கு எங்கேயும் தமிழ்நாட்டில் எங்கேயும் சேரல. இவங்களுக்கு இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் பிடிஓ அவங்க எல்லாம் கேபின் முன்னே இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. ஏன்னா வேலை செய்யறதுக்கு போய் என்னத்துக்கு அவர் கேபின், அதனால சேர்மன் எடுக்க சொல்லிட்டாங்க. கையெழுத்தே போடுறது இல்லை. 6 மாதம் வந்து ரிட்டர்ன் தான் போகிறோம். வந்தோம் உக்காடுறோம், படிக்கிறாங்க. அந்த படிக்கும்போது கூட இல்லாத பிரச்சனை, சண்டை போடுறாங்க. தேவையில்லாமல் பணி செய்ய விடுறதில்லை சேர்மனை. ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணி விட்டு போயிடுறாங்க. போன வாட்டி 3 கவுன்சிலர்ஸ் ஆப்சென்ட், நாங்கள் 7 பேர் இருந்தோம். மினிட் பாஸ் ஆக வேண்டியது. 12:30 மணிக்கு பாருங்க, 4 பேர் தான் டிஎம்கே கவுன்சிலர் ப்ரெசென்ட். 2:30 மணிக்கு வராங்க. 2:30 மணிக்கு வந்து கையெழுத்து வாங்குறாங்க. இதுக்கு அதிகாரிகள் துணை போகிறாங்க. பாருங்க, 12:30 மணி வரையும் 11 மணிக்கு மீட்டிங் நடக்குது. 1 மணி வரையும் யாரும் இல்லை, வெறும் 4 பேர் தான் இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் ப்ரெசென்ட். மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச உடனே வந்து கையெழுத்து வாங்குறாங்க, வரவேற்று கையெழுத்து வாங்குறாங்க. அவங்களை எந்த வேலையும் செய்ய முடியல. மக்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்றது? 6 மாசம் எந்த வேலையும் ஆகல. ஃபண்ட்ஸ் இருக்கிற ஃபண்ட்ஸ் மக்களுக்கு பண்ண முடியல. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை உடனடியாக தீர்வு கண்டு அட்லீஸ்ட் அந்த யார் கையெழுத்து போடுறாங்க அந்த கவுன்சிலருக்காவது ஃபண்ட்ஸ் கொடுத்து வேலை செய்ய விடுங்க. ஏன்னா யூனியன்ல எந்த வேலையும் 6 மாசம் நடக்கல. 2 வருஷத்துல கொரோனா போச்சு. அதுக்கப்புறம் இப்போ பண்ணலான்னு பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வயசு சேர் போடல சேர் போடலன்ட்டு சேர் சண்டையை தவிர மக்களுக்கு ஏதாவது குறை தீர்க்கலாம், ஊர் ஊரா போய் பார்க்கலான்ற இது இல்லை அவருக்கு. அவர் ஒரு படிச்சா ஒரு ஒரு டிகிரி படிச்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் வைஸ் சேர்மன் பண்ணோம். ஆனால் அவர் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக போய் ஒரு 2 பேர் எங்களுக்கு எந்த தீர்மானமும் பாஸ் ஆகல. 6 மாசமா இதே தான் வேலை. ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் வச்சா கூட வந்த உடனே சேர் சண்டை தான். அவர் உடனே வீடியோவா சேர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் எல்லாரும் கவுன்சிலர் பக்கத்தில் வராங்க. சேர்மன் இல்லைன்னா தான் வைஸ் சேர்மன் மேலே டேபிள், எனக்கு கேபின் போடுங்க அப்புறம் கையெழுத்து போடுறாங்க. இந்த மாதிரி இல்லாத டார்ச்சர் எல்லாம் பண்றாங்க. அவன் வந்தாம பாவம் மக்களுக்கு பணி செய்யலான்ட்டு போறாங்க. வில்லேஜ்ல எல்லாம் கேட்குறாங்க, போர் போடணும், தண்ணி கொடுக்கணும், ரோட்ஸ் போடணுன்ட்டு ஒரு ஆசைப்பட்டு எல்லாம் பண்ணலான்னு பார்த்தா பண்ண விடுறது இல்லை. எங்களுக்கு இன்னும் 3-4 மாசம் தான் இருக்கு, பீரியடே முடி போகுது. இப்போ என்ன பண்றது? நாங்கள் என்ன பதில் சொல்றது ஓட்டு போட்ட மக்களுக்கு?